தமிழை நல்ல முறையில் வளர்த்து கொண்டிருக்கும் மேடையில் இருக்கிறவங்களும் சமூகத்தை நல்வழியில் எடுத்துக்கொண்டு போகும் எடுத்துக்கொண்டு இருக்கும் இங்கே இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் இவங்க எல்லாரும் இருக்கிற இந்த அரங்கத்தில் எனக்கும் ஒரு மரியாதை கொடுத்து என்னையும் பேச அழைத்ததற்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இந்த நீங்களும் அங்கே வந்து உட்காந்துருக்கேன்னு பேசுனா நியாயம் இருக்குது. எனக்கு இதில் என்ன நியாயம் இருக்கும்னு தெரியல. நேற்றுன்னு பதட்டத்தோட உச்சமாகவே இருக்கேன். அண்ணன் ஃபோன் பண்ண சரவண அண்ணே, அண்ணே நூல் வெளியீட்டு விழா இருக்குங்கண்ணே, கண்டிப்பாக வரணும்ண்ணே, கண்டிப்பாக என்னைக்கு நீங்கள் சொல்லுங்கண்ணே, கண்டிப்பாக வருவோம்ண்ணே அப்படின்னு சொன்னேன். பொதுவாக என்ன சொல்லுவோம், தலைவா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என் பையனுக்கு காது குத்து இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வரணும், எந்த மாதமும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்துடுவோம் அப்படி தானே சொல்லுவோம் பொதுவாகவே. ஐயா என் பிள்ளைய காது குத்து வச்சுக்க, எப்போ இந்த 10 மணிக்கு நீங்கள் வந்துருங்க அந்த மாதிரி அண்ணன் சொன்னார். என்னைக்குன்னு கேட்டேன். நாளைக்கு என்ன அப்படின்றாரு. நாளைக்கு அண்ணன். அண்ணே ஓகேண்ணே, அங்கே யார் யார் வரான்னு கேட்டேன். அத்தனை பேரும் சொன்னாங்க. அன்னைக்கு பேர், அக்கா பேர், எல்லா பேரும் சொன்னாங்க. மெயினாக விகடன் ஆசிரியர்கள் எல்லோரும் வராங்கன்னு சொன்னாங்க. ஹலோ ஹலோன்றாரு. அண்ணே லைன்லானே இருக்கேன் அப்படின்னு. என்னென்ன சத்தத்தை காணான்றாரு. சத்தத்தை பூரா ஆஃப் பண்ணிட்டேங்க. இவ்வளோ பேர் வராண்டு நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஓகேன்னு என்ன எதுக்கு நீ கூப்பிட்றீங்கன்றேன். நீங்கள் வந்தாருன்னு சிறப்பான மரியாதையாக இருக்கும் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி புத்தகத்தை அனுப்பிச்சி விட்டார். அனுப்பிச்சி விட்டு அண்ணே புத்தகம் அனுப்பியிருக்கேன், படிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்றாரு. அண்ணே புத்தகத்தை படிக்கவா இல்லை ஃபங்க்ஷனுக்கு வரவா? ரெண்டும் ஒரே நேரத்தில் கண்டிப்பாக நடக்காது. ஒன்றும் படிக்கிறேன், ஒரு 2 மாதம் கழிச்சு ஃபங்க்ஷன் நடத்துங்க. இல்லை ஃபங்க்ஷனுக்கு வரும் புத்தகம் சம்மந்தமாக எதுவும் என்கிட்ட பேசக்கூடாது. யார் பேசினாலும் எனக்கு எதுவுமே தெரியாது. அண்ணே நீங்கள் வந்தால் போதும்ண்ணே, தயவு செய்து வாங்க அப்படின்றாரு. இருந்தாலும் என் வீட்டில் எல்லாம் போகிறீங்க, ஏதாவது 2 பக்கத்தை படிச்சுட்டு போங்க, என்னத்தான் கேட்டாண்டா என்ன பதில் சொல்லுவீங்க, அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மட்டும் சோசியக்காரன் அந்த ஏடுல சொரு வாங்கல அப்படி அந்த மாதிரி நடுவில் ஒரு பக்கத்தை சொறி ஓப்பன் பண்ணி 43வது பகுதி வந்துச்சு. அதில் அந்த மார்ட்டினோடும் காயத்ரி அவங்கள மட்டும் படிச்சுட்டு இருந்தேன். பக்கத்துல என் பிள்ளைங்க சத்தம் போட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் அவங்கள ஒரு ஓரமாக உட்காந்து, சோமு கையில் 10 மாம்பழம் இருக்கிறது. இந்த சோமு ரமேஷிடம் 5 மாம்பழத்தை கொடுத்து விட்டார். நான் இந்த பக்கம் மார்ட்டின் காயத்ரியை மார்ட்டின் சந்தித்த பொழுது, கொஞ்சம் அமைதியாக இருங்களா என் வீட்டுக்காரம்மா, எங்கள் அவங்க சத்தமாக படிக்க வேண்டாம், அப்போ மனசில் தங்கும் அப்படின்னா. நான் என்ன பரீட்சை எழுத போய்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருமா அவங்க ஒன்றும் அமைதியாக இருக்கட்டும், நீங்கள் எந்திரிச்சு அங்கிட்டு போய் படிங்க அப்படின்னா. சரி தள்ளி வந்து உட்காந்துட்டு என்னத்த ஒரு 4 வார்த்தை படிச்சு விட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அதை படித்தேன்.
அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், அவருடைய எழுத்து நடை எப்படின்னு தெரியும். நானும் ஒரு 5, 6, 7 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பேட்டியில் அண்ணன் எடுத்திருக்காரு. இந்த புத்தகத்தை சசின்னு சொல்லியிருப்பார். ஒவ்வொரு பேட்டியாக ஒருத்தர் எழுதினாருந்தா அதை படிக்கிறப்ப அவங்க உருவம் தெரியும். ஒரு சின்ன பிட்டு பேப்பர், விகடனில் வந்த பிட்டு பேப்பரை ஒன்று எடுத்து இப்படி பார்த்தோம்னா ஒரு ஒரு சும்மா ஓரமையாக கிழிஞ்சிருக்கும். அதில் வர பேட்டி ஒரு 4 வார்த்தையை படித்தோம்னா அது யாரோட பேட்டின்னு கண்டுபிடிச்சி விடலாம். அதுதான் விகடன், அவ்வளோ தெளிவாக இருக்கும். அதே மாதிரி தான் சரவணன் எந்த பேட்டி வச்சு படிக்குமோ அந்த உருவம் அப்படியே முன்னாடி கண் முன்னாடி வந்துடும். அந்த காயத்ரியும் அந்த மார்ட்டின் அந்த ஒரு ஒரு அந்த பகுதியை படித்தேன். அந்த அளவற்ற காதலை, கட்டுக்கடங்காத காதலை, அடாவடித்தனமான அந்த அன்புவை ஒளிஞ்சிருந்து ஜன்னலில் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி ஒரு ஒரு லைவாக இருந்துச்சு. ஓப்பன் நம்மளுக்கு வேர்த்துருச்சு, அது உருவம் வந்துருச்சுங்க அங்கே. அதாங்க அவருடைய எழுத்து நடை. அவர் எழுத்து நடை இதாங்க. சார் கலைமணி சார் சொன்ன மாதிரி அதிகமாக பேசுகிறத விட அமைதியாக மிகப்பெரிய பவர்னு சொல்கிற மாதிரி, உண்மைக்கே எவ்வளோ பேசினாலும் புத்தக வழியாக வரைக்கும் மிகப்பெரிய பவர் இருக்குது. எப்போவுமே எழுத்து நடையில் வரைக்கும் மிகப்பெரிய பவர் இருக்குது. ஆனால் அந்த 2 பக்கத்தை படிச்சோன்னு போராடினேன். ஏண்டா படிக்க வேண்டிய நேரத்தில் என்ன படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி இதை விட நல்லா இருந்திருக்கலாம், இன்னும் மேலே இருந்திருப்பேன். படிக்க வேண்டிய புத்தகத்தை படிக்காமல் விட்டுட்டோம். சரி இப்போவாது படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பொதுவாகவே இந்த சினிமாவுக்காக தொழிலுக்காக படிக்கிற ஸ்கிரிப்டை படிச்சு விடுவேன் வெயிலன்னு, அதை கொடுத்தா நான் படிச்சிருவேன். ஏண்டா தொழிலுக்காக படிக்கிறது. அது இல்லாமல் இந்த புத்தகம் படிக்கிற பழக்கம் நமக்கு இல்லவே இல்லை. கடன் கொடுத்தவங்க கூட எதிர்த்து வரப்ப தைரியமாக போயிடுவேன், கேட்டால் சொல்லிக்கிறலாம் அடுத்த வாரம் தரேன் அப்படின்னு. இந்த புத்தகத்தை கொடுத்துட்டு தலைவா படிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு பெரிய பதட்டமாயிரும். பார்க்குற இடம்லாம் புத்தகத்தை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு சூப்பர் இடம், நீங்கள் இதை படிங்கன்னுவாங்க. அப்படி தான் சமீபத்தில் சமுத்திரக்கனி எனக்கு புத்தகத்தை கொடுத்தாரு அண்ணே. கொடுத்துட்டு, தம்பி இது ஒன்று பண்ணுமாடா, இது ஒன்று செய்யுமாடா, அந்த புத்தகத்தை படுறா அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன பார்த்தாரு, டேய் இந்த புத்தகம் வேற ஒன்று பண்ணுதுடா உள்ள, இந்த புத்தகத்தை படுறான்ட்டார். 2 புத்தகத்தை வாங்கியாச்சு. இப்போ எங்கன்னா எனக்கு அவருக்கு பார்க்குற இடத்துலாம் பயம். ஐயோ இந்த வந்துட்டாரு, புத்தகத்தை கொடுத்தோமே படிச்சானான்னு கேட்பாருன்னு சொல்லிட்டு இப்படி சுற்றி இப்படி போயிடுறது. ஏதாவது சந்திச்சா ஏன்டா படிச்ச அண்ணன் படிச்சுனே அண்ணன் ஏன் கேட்குறேன்னு தூங்க விடலண்ணே. அதே அந்த 10th page கிட்டலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணே. 10th அதுக்கு மேலே ட்ராவல் பண்ண முடியலண்ணே. டே டே அது வேற மாதிரி ஒன்று பண்ணுமுடா அப்படின்றாரு. அண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே விடவே மாட்டேனே, விடுறதா இல்லவே இல்லைண்ணே, படிக்கிறேண்ணே படிக்கிறேண்ணே. ஐயோ கடவுளே சாமி என்னடா பண்ணுறது. இப்படி தான் நம்ம வீட்டு பிள்ளை ஷூட்டிங் இருக்கப்ப டக்குன்னு வேல்ராமூர்த்தி அண்ணன் வந்தார். ஆகா இவர் இப்போ நானும் எஸ்கே தம்பி எப்பவுமே ஏதாவது ஒன்று பேசிட்டே இருப்போம், சும்மா இருக்க மாட்டோம்னே. தம்பி அண்ணன் பயங்கரமான எழுத்தாளர் தெரியல, ஆமாம் மாட்டார், நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு விடுவோம்.
ஆனால் அந்த down the earth the way அந்த புக் படிச்சுங்க எஸ்கே அந்த கேட்பாப்புல. தம்பி ஐயோ என்ன மாதிரி புத்தகம், த கிரிங் அவன் தானே எழுதுனது அது தம்பி, சரியானது தம்பி. அப்போ இன்னொரு புக்கு யார் தம்பி, ஸ்டேட் த வே, அது நல்ல சீனுக்கண்ணு தேவர் தம்பி. அப்படியா, என்ன தம்பி அது சரியான புக்குன்னு அது, நீங்கள் அந்த புக்கை படிச்சு இவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா ஸ்டேட் த வேன்றாங்க, டவுன் the வாட்டர்ன்றாங்க, இது என்ன புத்தகமாக இருக்கும் அப்படி. நாங்கள் ஒரு ஒரு புத்தகமும் தம்பி அந்த வாடிப்பட்டி வரதராஜ பெருமாள் ஒன்று பண்ணாமல் ஒரே ஒரு புத்தகம், சின்ன புத்தகம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன தம்பி அது ஆறாவது, அது நீங்கள் எந்த புக்கு படிச்சீங்க? இந்த ஆறாவது பாகம் தம்பி அண்ணன் அதில் மூணாவது பாகம் படிங்க, மிரட்டி இருப்பா பொண்ணு. இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அப்படியே வந்தது, அண்ணன் அவர் எதோ கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேனே, உங்களுக்கு தானே வரும், உங்களை கூப்பிடுவார். ஏன் தம்பின்னு? இல்லை இல்லை அவர் என்கிட்ட கேட்டார், சூரிய தம்பி புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டார். ஏதோ ஒரு பேர் சொல்கிறாப்புல, கிரைங் அப்படின்றாப்புல, டவுன் the வாட்டர்ன்றாப்புல, ஸ்டேட் த வேன்றாரு, என்ன புத்தகம் இதெல்லாம்? அண்ணன் புத்தகம்லாம் இருக்க மாட்டாருன்னே, ரொம்ப புத்தகம் பிரியது அப்படியான்னு சொல்லிட்டு மறுநாள் என்னை கூப்பிட்டு விட்டுருந்தார் கேரவனுக்கு. தம்பி போங்க கூப்பிட்றான்னு. மேலே போனேன், குற்றப்பரம்பரை ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு, இன்னும் ரெண்டு புத்தகத்தை கொடுத்தாரு. தம்பி நம்ம புத்தகத்தை படிச்சிங்களா இல்லையா? அண்ணன் குற்ற பரம்பரை படிச்சிருக்கேனே, நான் படிச்சிருக்கேன். நீங்கள் படிங்க, நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்கள். சரிங்க கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாக. வாங்கிட்டு வந்துட்டு அந்த ரெண்டாவது பேச்ச அந்த கயிறு இல்லை சிவப்பு கவுரு, அந்த ரெண்டாவது பேச்சை தாண்டலை ஒரு மாசமா. வீட்டில் வர ஏன் அந்த கயிறை ஏமா எடுத்தேன், என்ன எடுத்தீங்க, ஏன் எடுத்தேன்டா, அந்த கயிறு முதல் பக்கத்துலேயே அப்படியே கிடக்குது, இதில் ஏன் எடுத்தீங்க வேறையா, கயிறு 10 பக்கம் நகலணுமுங்க. இதுதான் நம்ம ட்ராவல், புத்தக ட்ராவல். என்னன்னா அது புத்தகம் அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நினச்சிட்டேன். புத்தகம் அது நம்ம உட்காந்து பொறுமையாக படிக்கணும் இல்லைன்ட்டு. அதனால இப்போ இங்கே உட்காந்துருக்கப்ப பார்ட்டி வந்து உட்காந்தோன்னே எல்லாரும் பரிச்சைக்கு எடுக்கிற மாதிரி எல்லாரும் ரெண்டு ரெண்டு பக்கத்தை பிரித்து பார்த்தாங்க. ஆகா இவங்கெல்லாம் பார்த்தா பேசிடுவாங்க என்ன பண்ணு. எங்கள் அக்கா வேறு பக்கத்தில் ஒரு புக்கில் ஒரு பேச்சு பேச்சா ஒட்டி வச்சுருக்காங்க, ஒரு 20 பேச்சுக்கு. அப்புறம் என்ன சொன்னாங்க, ஈசியாலேருந்து வராங்கன்ட்டு. கண்டிப்பாக இவங்க எல்லா பக்கத்தையும் ஒட்டியிருப்பாங்க, ஏன்னா அவங்க டைம் இருக்குது அவங்களுக்கு. அதனால எப்போ ஆனானப்பட்ட அக்காவே வந்து இத்தனை புக்கு மறந்துடாமல் வச்சுருக்காங்கன்னா, நம்ம எனக்கு என்ன இப்போ அடிக்கடி நான் புத்தகத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு டைட்டில் மறந்துடக்கூடாது. நான் பார்த்துக்க சங்காரத்துக்கு சிங்காரம்னு சொல்லிட்டு வைங்களேன், எனக்கு கவலை போல இந்த அட்டை பக்கத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு தலைவா, இந்த டைட்டில் மட்டும் மறந்துடக்கூடாது, அப்படியே போய் ஒப்பிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பேசிட்டேன். ஆனால் இருந்தாலும் சமீபத்தில் தான் இந்த புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். புத்தகங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பல நாட்டில் பல வரலாறுகளை உருவாக்கியிருக்கு புத்தகம் தான். எழுத்து மூலியமாக தான் சமூக சீர்திருத்தங்களை உருவாக்கி இருக்குது. எவ்வளவோ நல்ல விஷயங்களை இந்த புத்தகம் தான் எனக்கு உருவாக்கி இருக்கு. சட்ட திட்டங்கள் அத்தனையுமே எனக்கு எப்பேற்பட்ட புத்தகத்தை எழுதுனவங்களும் இன்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக ஒட்டுமொத்த பேரும் போய் சாமியை விட அவங்கள போய் நம்ம கும்பிட்டுருவோம்.
அத்தனை பேர் அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை, அப்படி ஒரு அறிவை, அப்படி ஒரு சொத்தை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. காலங்காலமாக எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எதை மறந்தாலும் புத்தகங்களை கண்டிப்பாக அழிவது இல்லவே இல்லை. அதனால் இந்த புத்தகத்தை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரல, ஏன்னா நீங்கள் புத்தகம் படிக்க ஆளாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் சொல்லுங்க, புத்தகத்தை படிக்காமல் இருந்தாலும் நான் இப்போ படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். நானும் கொஞ்சம் கதைகள் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து எங்கள் அப்பாவோட ஒரு பயோகிராஃபியை எழுதிக்கிட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி மாமன் கதையை நான் எழுதியிருந்தேன். இப்போ தான் அந்த புத்தகத்தோட அருமை எனக்கு தெரியுது, அது சாதாரண விஷயம் இல்லைன்னு. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு நன்றி. ஈரா சரவணனே சார், எல்லாம் பெரியவங்க இருக்காங்க. ஈரா சரவணனை வந்து நியாயமாக பார்த்தா நான் வெளியே நின்று என் அன்பு தங்கச்சி கலாவுடையும் என் அண்ணன் பக்கத்தில் நின்று எல்லாத்தையும் நான் வரவேற்றிருக்கணும். எங்களுக்குள்ளே அப்படி ஒரு நட்பு இருக்குது. அப்படி ஒரு அண்ணன், அவருடைய எழுத்து அவ்வளோ பவர்ஃபுல்லான எழுத்து. வெயிலண்ணே சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் கமர்ஷியலாக படம் எடுக்கணும்னு நினச்சிருந்தாருந்தா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு 15 கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு ஒரு இயக்குனர் அவர் இருந்திருப்பார். ஆனால் ஒரு நாளும் அந்த இதுக்குள்ளே அவர் போக மாட்டேங்கிறார். எனக்கு சமூகத்தில் என் படம் என்ன பண்ண, என்ன பண்ணு, என் படம் இந்த சமூகத்துக்கு என்ன தேவைப்பட்டுச்சு, என் படம் யார் யார் மாற்றிருக்கா அப்படின்ட்டு அவர் சொல்லுவார் எப்பவும். இல்லைண்ணே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படி பெருசாக போகணும் ஸ்கேல் அப்போ தான் அண்ணே. இல்லைண்ணே ஹோட்டலில் வந்து ஆர்டர் கொடுத்து சாப்பிட்றது வேணாம், இதெல்லாம் சொல்லி டிஷ் கொடுத்து அதை வாங்கி ஆர்டர் கொடுத்து அதை சமைச்சு கொடுக்குறது வேறண்ணே. ஆனால் அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கணும்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சமைச்சு இருந்தாங்க சாப்பிடுன்னு கொடுக்குறது அது என்னோட இதுன்னு. அப்போ அவங்களுக்கு பிடிச்சதை நான் எதுக்கு நான் திருப்பி எடுத்து நான் அப்படியே சமைச்சு கொடுக்க, அது யூஸ்ஃபுல் தானே. எனக்கு பிடிச்ச நான் சமைச்சு கொடுக்குறேன், கண்டிப்பாக அவங்க பிடிக்கும்னே, என்னோட இது அதுதானே அப்படின்ட்டுவார். அண்ணே தொடர்ந்து இந்த சமூகத்துக்கு நீங்கள் எப்பயும் உங்கள் பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வெறும் ஒரு இயக்குனராக மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சமூக பொறுப்புள்ள வந்து எனக்கு நல்லா தெரியும். அதையும் தாண்டி எங்கள் அண்ணன் எனக்கு வாழ்க்கைக்கு நிறைய நிறைய நேரங்களை என்னை வழிநடத்தி போகிறதும் நிறைய விஷயங்கள் நான் உங்கள் மூலமாக நான் அதை நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னை வழிநடத்திட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணே. இந்த புத்தகம் இன்னும் இது மிகப்பெரிய ஒரு படமாக மாறும் அப்படின்னு நான் நம்புறேனே, வரணும்னு நம்புறேனே. இவ்வளோ பேர் இருக்காங்கண்ணே, இவ்வளோ பெரியவங்க இருக்காங்கண்ணே, இந்த புத்தகத்துக்குள்ளே அத்தனை சப்போர்ட் இருக்குண்ணே. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருப்பாங்கண்ணே. இந்த சொசைட்டியில் உங்கள் விருப்பம் போல் இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக பெரிய படமாகவும் உங்கள் எண்ணங்கள் மாறாமல்.